Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். என்னென்னா, ஒரு விஐபிக்கு பிறந்த நாள். யார் அந்த விஐபி அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கும். விஐபின்றதோட அவன் ஒரு பையனை வச்சுக்கலாம். யார் அந்த பையன் அப்படின்னா,
வேற யாரு அது, நான் தான் அந்த பையன்.
எஸ், நான் தான் அந்த பையன். அதனால் இன்றைக்கி எந்த வீடியோவும் இல்லை, சிம்பிளாக ஒரு ஸ்வீட் மட்டும் செஞ்சு அது ஒரு வீடியோ போடலாம். என்ன ஸ்வீட்டு செய்யலான்னா பிரெட் ஜாமுன். ஏன்னா அதுதான் இப்படின்றதுக்குள்ளே செய்ய முடியும். அது இல்லாமல் ஈஸி பொருள் தான். ப்ரெட் இருக்குது, பால் இருக்குது, சர்க்கரை இருக்குது, தண்ணி இருக்குது. இதை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். அப்புறம் என்ன செய்யலாம்?
ப்ரெட்டை சுற்றி அந்த ஓரம்லாம் இருக்குமே, அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வெறும் ப்ரெட்டு மட்டும் எடுத்து வச்சிக்கினேன். அந்த உள்ளே வெள்ளையாக இருக்குமே அது மட்டும் தான். அந்த ஓரம் இருக்கிறதெல்லாம் சைடில் தெரியும் உங்களுக்கு. இது கூட கொஞ்சம் பால், அதாவது அந்த ப்ரெட்டுக்கு தேவையான பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம், ஒரு சப்பாத்தி மாவு மாரி. பால் அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட இன்னொரு ஒரு ப்ரெட்டு ஒன்று போட்டு பிசைஞ்சிங்கன்னா அதுக்கான பக்குவம் வந்துடும். கரெக்டாக நீங்கள் எடுத்து உருட்டும் போது கையில் எப்படி சொல்கிறது, இந்த வடைக்கு இப்போ இது பண்ணுவோம் இல்லையா, அது மாரி இல்லாமல் நல்லா உருண்டை பிடிக்கிற மாரி வரும். அதுமாரி உருண்டை எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெயும் சைடில் காய வச்சுட்டேன். இதில் எண்ணெய் ஒன்று இதில் லேட்டாகுமா இல்லை சீக்கிரமாக ஆகுமான்னு தெரியல. ஏன்னா அனல் கொஞ்சம் கம்மியாக தான் வரும் இந்த அடுப்பில். சரி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அந்த பிடிச்சி வச்சதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டேன். ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சு. அப்புறம் அது உள்ளே எல்லாம் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணேன். இருந்தாலும் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்ட்டு திவானுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். திவான் எடுத்துன்னு வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த கலர் வந்துடுச்சு, ஜாமுனுக்கான கலர். அதால் அதை எடுத்து ஓரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாகு ரெடி பண்ணிட்டேன். ஒரு 1.5 கிலோ சர்க்கரை போட்டேன், 1 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். ஊற்றிட்டு கொஞ்சோண்டு குங்குமப்பூ இருந்துச்சு, அதையும் போட்டேன். அப்புறம் ஒரு 3 ஏலக்காய் அதையும் நல்லா தட்டி போட்டு கிண்டி விட்டு, இது வந்து ஒரு கம்பி பதம் இருக்குன்னு அவசியம் கிடையாது. சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வந்தால் போதும். அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த செஞ்சு வச்ச அந்த உருண்டையும் எடுத்து அதில் போட்டுட்டேன். நீங்கள் செய்யும் போது அதை கருக விட்றாதுங்க.
பக்காவாக செஞ்சு முடிச்சாச்சு நம்ம பிரெட் குலோப் ஜாமுன். ஒரு 3 மணி நேரம் அது ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். எண்டிங் ப்ராசஸிங் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் நான். அது ஊறினதுக்கப்புறம் நல்லா இருக்குதா இல்லையான்னு. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக ஊறின்னு இருக்குது. எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு.
பார்க்க கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. ஒன்று எடுத்து சாப்பிடலாம்.
அது எடுக்க வர ஒரு பக்கம் பயமாக இருக்குதுங்க. ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் இது வச்சுன்னு.
நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் குலோப் ஜாமுன் மாரி சாஃப்டாக இல்லை, அதே அளவு வந்து ஹார்டாகவும் இல்லை, ஓரளவுக்கு இருக்குது. ஓரளவு இன்னும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சாஃப்டாக வந்துச்சா இல்லை ஹார்டாக வந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.